உலக சாதனை படைத்த தென்னாப்பிரிக்கா அணி. இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி அபார தோல்வி. இந்தியாவை சுலுக்கெடுத்த ஹார்மர், சுப்மன் கில்லோட இன்ஜுரி அப்டேட், பிரஸ் மீட்ல கௌதம் கம்பீர் சொன்ன பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Silly Point நேயர்களுக்கு வணக்கம். இந்த மேட்ச்ல இந்திய அணி தோத்ததுக்கு முக்கியமான காரணம் தெம்பா பவுமா. சவுத் ஆப்பிரிக்கா அணியிலிருந்து ஒரு விடா முயற்சியா ஒரு எண்ட்ல நின்று தரமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருப்பாரு. இந்த கண்டிஷன்ஸ் மொத்தமா பவுலிங்க்கு சூட்டானதுன்னு தான் சொல்லணும். எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே 50 ரன் கூட ரீச் பண்ண முடியல. ஆனா தெம்பா பவுமா தனியாளா போராடி டீமோட ஸ்கோரை 124 ரன்கள் அப்படின்றதுக்கு கொண்டு போயிருப்பாரு. ஈடன் கார்டன்ஸை பொறுத்தவரை 124 ரன் ஃபோர்த் இன்னிங்ஸ்ல அப்படின்றது ஒரு இம்பாசிபிள் சேஸ்னே சொல்லணும். ஏற்கனவே பண்ணப்பட்ட ஹையஸ்ட் சேஸே 117 தான். அதனால இந்த ரன்னை போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்த பவுமாவுக்கு ஒரு பெரிய சல்யூட் அப்படின்னே சொல்லி ஆகணும். இந்த கண்டிஷன்ஸ்ல பவுமா அடிச்ச ரன் கிட்டத்தட்ட 100ல இருந்து 150 ரன்னுக்கு ஈக்குவலா இருக்கும். அவ்வளவு கஷ்டமான பிச்சில் தலைவன் அசால்ட்டா பிளே பண்ணி இந்த இன்னிங்ஸை வெளிப்படுத்தியிருப்பாரு. இன்னொரு எண்ட்ல விக்கெட் போய்கிட்டே இருக்கும். ஆனா தெம்பா பவுமா இந்த இன்னிங்ஸை நாட் அவுட்ல தான் முடிச்சிருப்பாரு. சேஸ்ல வந்த இந்தியா KL ராகுல் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால மொதல் ஸ்பெல்லிலேயே மார்க்கோ யான்சன் விக்கெட் எடுத்து கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் வந்த இந்தியன் பேட்ஸ்மேனை ஹார்மர் சுலுக்கு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லணும். எல்லாத்தோட விக்கெட்டையுமே டக்கு டக்குன்னு எடுத்திருப்பாரு. செகண்ட் இன்னிங்ஸ்ல கூட இதை நம்ம பார்க்க முடியும். ஹார்மர் அப்பயே தன்னோட வித்தையை காமிச்சிருப்பாரு. இந்த கண்டிஷன்ஸ்ல அவருக்கு பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லணும். அவரோட ட்ரிஃப்டர் பயங்கரமா இந்தியன் பேட்ஸ்மேனை ட்ரபிள் பண்ணுச்சு. அதுவும் முக்கியமா லெஃப்ட் ஹேண்டர்ஸை ட்ரபிள் பண்ணுச்சுன்னே சொல்லணும். கிட்டத்தட்ட 2 இன்னிங்ஸும் சேர்த்து 8 விக்கெட் எடுத்து பிளேயர் ஆஃப் the match அவார்டையும் win பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த மேட்ச்ல நடந்த சில சூப்பரான பர்ஃபார்மன்ஸை பத்தியும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஜஸ்பிரீத் பும்ரா போட்ட ஸ்பெல்ல மறக்கவே முடியாது. 5 விக்கெட் ஹால் எடுத்து இந்தியன் டீமை ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல வச்சிருப்பாரு. தலைவன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல எடுத்த 5 விக்கெட்டுமே தரமான விக்கெட்னே சொல்லணும். அதுவும் பவுலிங்னா அப்படிதான் இருக்கணும், ஓப்பனிங் ஸ்பெல் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டு கொடுத்திருப்பாரு. கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 19.1 அப்படின்றத வச்சிருக்காரு. எல்லா கண்டிஷன்ஸ்லயுமே ஐடியலா ஒரு ஓப்பனிங் ஸ்பெல் போடணும் அப்படின்னா அது பும்ராவா தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பின்னர் பேஸ்டு பவுலிங் கண்டிஷன்ஸ்ல கூட அவரோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்தவரையிலும் இந்தியன் பேட்டிங்ல எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸுமே வெளிப்படல. 20-30 ரன்ஸ் அது மாதிரி தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. சுப்மன் கில்லுக்கு செகண்ட் இன்னிங்ஸ்ல ஏற்பட்ட இன்ஜுரி காரணத்தினால வெளியே போயிட்டாரு. ரிஷப் பண்ட் இந்தியன் டீமை வழி நடத்தினாரு. கில்லோட இன்ஜுரி அப்டேட்டை பத்தியும் பாத்திரலாம். அவருக்கு செகண்ட் இன்னிங்ஸ்ல பேட்டிங் ஆடும்போது நெக்ல ஒரு கிராம்ப்ஸ் ஏற்பட்டுரும். அதனால மேட்சை விட்டு வெளியே போயிடுவாரு. இப்ப கரண்ட் நியூஸ் படி ஐசியூல தான் இருக்காரு. நெக்ஸ்ட் மேட்ச் பிளே பண்ணுவாரா அப்படின்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்ல, எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஏதோ அப்டேட் வந்துச்சுன்னா நான் உடனே போஸ்ட் பண்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜடேஜா கொடுத்த ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸையும் பாத்திரலாம். தேர்ட் இன்னிங்ஸ்ல தலைவன் விட்டு ஆட்டிட்டானே சொல்லணும். கிட்டத்தட்ட நோ டைம்ல ஒரு 4 விக்கெட் எடுத்து இந்தியன் டீமுக்கு ஒரு சாலிடான ஸ்டார்ட்டை கொடுத்திருப்பாரு. தெம்பா பவுமா தவிர மீதி எல்லா பேட்ஸ்மேனுமே ஜடேஜா போட்ட பால்ல தடுமாறினாங்கன்னே சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெல்லை போட்டு இந்திய அணியை ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு கொண்டு போயிருப்பாரு. இந்திய அணி மேட்சை எப்ப தோத்தாங்க அப்படின்னா, தெம்பா பவுமாவோட விக்கெட்டை எடுக்காம விட்டு தலைவன் அப்படியே 60ல இருந்து 124 ரன்ஸுக்கு டீம் ஸ்கோரை கொண்டு வந்துட்டான். அந்த இடத்துல ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஆல் அவுட் பண்ண முயற்சி பண்ணியிருக்கணும். அந்த ஒரு 60 ரன்னால தான் இந்திய அணி மிகப்பெரிய ஒரு ஸ்கோரை ரீச் பண்றதுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணியை தள்ளிட்டாங்க. இன்னும் ஒரு டெஸ்ட் மேட்ச் இருக்கு. அந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணா இந்த சீரியஸை 1-1 அப்படின்னு சொல்லி டிரா பண்ணலாம்.